ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. அன்னை ஆதிபராசக்திக்கு ஒன்பது நாளும் நவராத்திரி. அன்னை ஆதிபராசக்திக்கு ஒன்பது நாளும் நவராத்திரி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். ஆடல் வல்லனுக்கு சிவபெருமானுக்கு ஒரே ராத்திரி, அதுவும் சிவராத்திரி. மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி நாளில் வரக்கூடிய இந்த வருட சிவராத்திரி சிறப்பான பலன்களையும் புண்ணியங்களையும் தரக்கூடிய சிவராத்திரி என்று ஆன்மீக பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் நம் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகும், நம் கஷ்டம் வறுமை அனைத்தும் காணாமல் போகும், வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையலாம், உன்னதமான பெரும் பெயரை பெறலாம், பிறவாமி என்னும் பெரும் வரத்தை பெறலாம். சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்களில் சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடியதில் மிகவும் சிறப்பானது அப்படின்னா இந்த சிவராத்திரி. சிவராத்திரியில் நாம் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்து நான்கு கால பூஜையும் பார்த்தால் நம் பாவங்கள் அனைத்தும் விலகி போகும், நமக்கு புண்ணியங்கள் நிறைய வந்து சேருங்க. சிவபெருமானை மகா சிவராத்திரி நன்னாளில் நம்ம வழிபாடு செய்தால் இந்த வருடம் மகா சிவராத்திரி ஐந்து சிறப்பான தினங்களை கொண்டுள்ள நாளாக இருக்குங்க. அதாவது மகா சிவராத்திரி நன்னாளில் தான் சிவயோகம் கூடிய நாளாக இருக்குது. சுக்கிரவார பிரதோஷமும் அந்த நாளில் வருது. சரவண நட்சத்திரம் வருகிறது. சர்வார்த்தி சித்தி யோகம் அந்த வ அந்த நாளில் கிடைக்குது. ஐந்து விதமான சிறப்புகள் கொண்ட இந்த நாளில் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்தால் ஐந்து விதமான சிறப்புகளும் பெறலாம்ங்க. அதாவது எல்லா நாளும் ஒரே நாளில் வரக்கூடிய எல்லா ஒரு நல்ல விஷயங்களும் ஒரே நாளில் வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறதால இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் கைமேல் பலன் கிடைக்குங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா சுக்கிரவார பிரதோஷம் அப்படிங்கிறது அந்த ஒரு நாள் சுக்கிரவார பிரதோஷம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, சுக்கிரவார பிரதோஷம், சிவயோகம் கூடிய நன்னாள், சர்வார்த்தி சித்தி யோகம், சிரவண நட்சத்திரம், சனி பகவானுக்கு உரிய சிரவண நட்சத்திரம் கொண்ட அற்புதமான நாள். இவ்வளவு சிறப்புகள் பெற்ற இந்த நாளில் நம்ம என்ன காரியம் செய்தாலும் அந்த காரியம் வெற்றி பெறும், அந்த காரியம் நமக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சிவராத்திரியில் நம்ம சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்யணும், என்னெல்லாம் மந்திரங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த வருடம் மகா சிவராத்திரி வருகிற வெள்ளிக்கிழமை மார்ச் எட்டாம் தேதி வருதுங்க. நம்ம விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை இரவு உணவு உண்ணாமல் இருப்பது நல்லது. உணவு உண்ணாமல் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க எளிமையான உணவு எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலை எழுந்து நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பானலிங்கம் அல்லது சிவபெருமானுடைய திருவுருப்படம், இந்த படத்துக்கு பூக்களால் அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனை காண்பித்து பானலிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த லிங்கத்திற்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம் எல்லாம் செய்து வில்வ இலை வைத்து நல்லா அலங்காரம் செய்து நெய்வேத்தியமாக ஏதாவது நம்ம வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை நெய்வேத்தியமாக வச்சு சிவபெருமானை நல்லா மனமுருக வழிபாடு செய்துட்டு சிவபெருமானுக்கு உரிய ஓம் நமச்சிவாய நம என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு நம்மளுடைய பணிகளை தொடங்கலாம். மாலை வேளையில் மீண்டும் ஒரு முறை குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்துட்டு, அதாவது வீட்டில் இருக்கிற சிவபெருமானுக்கு தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு பக்கத்தில் உள்ள சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று, அன்றைய நாள் பிரதோஷமும் வருகிறதால மாலை நான்கு மணிக்கே நம்ம போகிறது நல்லது. நாலு மணியில் பிரதோஷ பூஜையை பார்த்துட்டு அதன் பின்பு ஒவ்வொரு பூஜையாக நான்கு கால பூஜையும் பார்க்கறது ரொம்பவுமே நல்லது. உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க முடியாது, பசி பொறுக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு கால பூஜையும் முடிஞ்சிட்டு எளிமையான உணவு எடுத்துக்கலாம். பால், பழம் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாமுங்க. சிவ வழிபாட்டுக்கு நம்ம நல்ல முறையில் விரதம் இருந்து நல்ல முறையில் பூஜை செய்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு நிச்சயமாக கைமீது பலன் கிடைக்குங்க. தூக்கம் முழிக்க முடியாது, உடல்நிலை ஒத்துக்கொள்ளாது அப்படிங்கிறவங்க இரவு பதினொன்று முப்பது மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் நாம் சிவபெருமானுடைய மந்திரங்களை நல்ல முறையில் சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்தால் ரொம்பவுமே நல்லது. இந்த கால பூஜையை பார்த்தாலே போதுங்க, அத்தனை நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று இந்த நாளில் திருவாசகம் ஒரு மூன்று முறையாவது படிப்பது நல்லதுங்க. மூன்று முறை படிக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு முறையாவது அமர்ந்து திருவாசகம் படிங்க. அவ்வளவு சிறப்பான பலன் நமக்கு கிடைக்குங்க. செல்வ நிலை உயரணும், நல்லா செல்வ செழிப்போடு வாழணும், இத்தனை நாள் பட்ட கஷ்டம் போதும், இனி வர்ற காலம் சிறப்பான காலமாக இருக்கணும் என்று நினைப்பவர்கள் இந்த நாளில் சிவபெருமான விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குங்க. உங்களுடைய கஷ்டம் அனைத்தும் நீங்கி போகும். சிவபெருமானால தான் குபேரனுக்கு குபேர பட்டம் கிடைத்தது. குபேரனுக்கு இத்தனை செல்வங்களும் இத்தனை நிதிகளும் கிடைத்தது அப்படின்னா சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்ததால் தான் இத்தனை செல்வங்களும் இத்தனை நிதிகளும் கிடைத்தது. அன்னை மகாலட்சுமிக்கு லக்ஷ்மி கடாட்சகம் கிடைத்ததும் சிவபெருமானால் தான் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. சிவபெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு அத்தனை விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுக்கு உரிய சிவராத்திரியிலன அவரை நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறப்ப நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்குங்க. அன்னை பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்தது இந்த நாள் தான். அன்றைய நாள் கண் விழித்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து வழிபாடு செய்ததால் சிவபெருமானுடைய உடலில் ஒரு பகுதி அன்னை பார்வதி தேவிக்கு கிடைத்தது. சிவ சக்தியானார்கள் இந்த நாளில். இந்த நாளில் அன்னை பார்வதி தேவி வழிபாடு செய்த மாதிரி நாமும் சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்து அவர்களுக்கு உரிய மந்திரத்தை சொல்கிறப்ப நமக்கும் நல்ல வரங்கள் கிடைக்குங்க. இது அன்னை பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேட்டு பெற்றுக்கொண்ட வரம். அதாவது நான் உங்களை விரதம் இருந்து வழிபாடு செய்த இந்த நாளில் உலக மக்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தால், உங்களுக்காக கண் விழித்து வழிபாடு செய்தால் அவர்களுக்கு அத்தனை நன்மைகளையும் நீங்கள் செய்யணும், அத்தனை நன்மைகளையும் கொடுக்கணும் அப்படின்னு அன்னை பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கிக்கிட்டாங்க. அதனால் இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக நமக்கு கை மீது பலன் கிடைக்குங்க. உடனடியாக நல்ல பலன் கிடைக்கும், கண்கூட நம்ம பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது உலகமே பிரளய காலத்தில் அழிந்து போனப்ப மீண்டும் புதியதோர் உலகம் உருவாக காரணமான இருந்தது இந்த மகா சிவராத்திரி. அதாவது அழிந்து போன உலகத்தையே மீட்டு கொடுத்தது இந்த மகா சிவராத்திரி. இந்த நாளில் நம்ம சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நம்ம வாழ்க்கையில் நம்மை விட்டு நீங்கி போன செல்வங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். இத்தனை நாள் நம்ம கஷ்டப்பட்டு இருந்தாலும் நமக்கு இனி வரவேண்டிய செல்வங்கள் அனைத்தும் நம்மை நிச்சயமாக வந்து சேரும். அதாவது உலகமே அழிந்து போய் மீட்டெடுத்த இந்த நன்னாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் நிச்சயமாக நமக்கான ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மார்ச் மாதம் எட்டாம் தேதி சுக்கிரவார பிரதோஷத்தோடு சேர்ந்து வரும் அற்புதமான சிவயோகம் கூடிய மகா சிவராத்திரியை தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சிவபெருமான் ஆலயத்தில் அமர்ந்து சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் கிடைக்குங்க. பணக்காரனாக செல்வந்தனாக வாழும் நல்ல ஒரு வரம் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுக்குரிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை எவர் ஒருவர் சொன்னாலும் நிச்சயமாக அவர் செல்வந்தனாகவும் பணக்காரனாகவும் நீண்ட ஆயுளை பெற்று நல்ல சந்ததிகளை பெற்று நல்ல வாரிசுகளை பெற்று நல்ல ஒரு குடும்பத்தை பெற்று குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெற்று நீடூடி சிறப்புடன் வாழ்வான் அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அவ்வளவு அற்புதமான சிறப்பான இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சிவபெருமான் ஆலயத்தில் அமர்ந்து சிவராத்திரி அன்று சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. குபேரனுக்கு குபேர பட்டம் கிடைத்தது போல் நமக்கும் நல்ல நிறைய நிதிகளும் செல்வங்களும் கிடைக்குங்க. ஓம் நமச்சிவாய ஆதி சிவாய சிம் அம் சர்வ ஐஸ்வர்யமும் மம வசி நம ஸ்வாக என்ற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை மட்டும் சொல்லுங்க. கை மீது பலன் கிடைக்கும், நல்ல ஒரு வரம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமாக ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல விஷயங்களை நாலு பேர் கூட பகிர்ந்துக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.